Tirupati laddu சர்ச்சை தொடர்பாக கைது செய்யப்பட்ட 4 பேரை கஸ்டடியில் எடுத்து விசாரிக்க அனுமதி வழங்கப்பட்ட நிலையில் மருத்துவ பரிசோதனைக்காக திருப்பதி அரசு மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டனர். திருப்பதி லட்டு சர்ச்சை தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் திருப்பதி லட்டு கலப்பட விவகாரத்தில் ஆந்திர அரசு அமைத்த விசாரணை குழுவுக்கு பதிலாக புதிய சுதந்திரமான சிறப்பு புலனாய்வு குழு எனும் SITயை அமைக்க உத்தரவிட்டது. அதன்படி CBI 5 அதிகாரிகள் கொண்ட சிறப்பு குழுவை அமைத்தது. அதில் CBI தரப்பில் 2 அதிகாரிகள், ஆந்திர காவல்துறை அதிகாரிகள் 2 பேர், உணவுத்தர கட்டுப்பாட்டு அதிகாரி ஒருவர் இடம்பெற்றிருந்தனர். இந்நிலையில் திருப்பதி லட்டு விவகாரம் தொடர்பாக திண்டுக்கல் தனியார் பால் பொருட்கள் தயாரிப்பு நிறுவனத்தை சேர்ந்தவர் உள்பட 4 பேரை CBI கைது செய்துள்ளது. உத்தரகாண்ட் மாநிலம் ரூர்க்கியில் உள்ள போலே பாபா டெய்ரி நிறுவனத்தின் முன்னாள் இயக்குநர்கள் பிபின் ஜெயின், பொம்மில் ஜெயின், வைஷ்ணவி, டெய்ரி நிறுவனத்தின் CEO Vinayakant Gowda, Dindigul தனியார் டெய்ரி நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் ராஜசேகரன் உள்பட 4 பேரை சிறப்பு புலனாய்வு குழு அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். இவர்கள் 4 பேரிடமும் 3 நாட்களாகவே CBI விசாரணை நடத்தி வந்ததாகவும், விசாரணைக்கு இவர்கள் ஒத்துழைப்பு வழங்காத நிலையில் இவர்கள் நால்வரும் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் தெலுங்கு தேசம் கட்சி வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இந்த வழக்கு தொடர்பாக திருப்பதி நீதிமன்றம் 5 நாட்களுக்கு அவர்கள் 4 பேரையும் கஸ்டடியில் எடுத்து விசாரிக்க சிறப்பு புலனாய்வு குழுவுக்கு அனுமதி அளித்துள்ளது. இந்நிலையில் விசாரணைக்கு எடுப்பதற்கு முன்பு கைது செய்யப்பட்ட 4 பேரையும் மருத்துவ பரிசோதனைக்காக திருப்பதி அரசு மருத்துவமனைக்கு அழைத்து வந்துள்ளனர்.